வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு நல்ல காலம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வர்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல கபிலனுக்கு. கபிலனுக்கு ஃபோன் அடித்த உடனே, என்ன வர்மா என்ன பண்ணிகிட்டு இருக்க, திடீர்னு வந்து இங்கே வந்திருக்க ஊருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா, உன் பின்னாடி வர்றது தானே எனக்கு ரொம்ப வந்து முக்கியமான காரியமாக இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல, நீ இருக்கிற இடம் பக்கம் அயலி இருக்காளா, இல்லை அயலி இருக்கிற பக்கத்தில் நீ இருக்கியா, சொல்லுடா, உனக்கும் அந்த அதிகாரி ஏடிக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வர்மா கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. வர்மா என்ன வர்மா, என்ன சந்தேகப்படுறியா? டேய் ஆவுன்னா இதை மட்டும் சொல்கிறியாடா, உன்னை சந்தேகப்படக்கூடாதுன்னு. ஆனால் நீ சந்தேகப்படுற மாதிரி மட்டும்தானடா நடந்துக்கிற. எனக்கு ஓ மேலே தான் சந்தேகமாகவே இருக்குது. எதை வச்சு சொல்கிற? ஏன்னா உன் ஊரில் எதுக்காக அவள் இங்கே வரணும்? உன் ஊரில் தான் இப்போ எனக்கு தெரிஞ்ச தகவல் படி அவள் அங்கே தான் இருக்கா, அந்த ரெண்டு முக்கியமான அதிகாரிங்களும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீயும் கேட்டால் அங்கே தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போனா இதுக்கு பின்னாடி யார் காரணமாக இருப்பா? என்ன வருமா, என்ன போய் சந்தேகப்படுறியே, என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் உன்னோட ரைட் ஹேண்டு. அப்படி இருக்கும்போது நானே உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்வேனா? செஞ்சால் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி பேசி சமாளிச்சிட்டு இருக்காங்க. சரிடா, நான் உன்னை நம்புகிறேன். உன்னை பிடிக்கிறதுக்காக இருக்குமோ? என்ன சொல்கிற வருமா, என்ன பிடிக்கிறதுக்காக இருக்குமோ? ஏன்டா நீ உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணுங்கிற மாதிரி சொல்லிட்டு நானே வந்து களத்தில் வந்து இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வர்மா. உடனே அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், உங்களெல்லாம் நம்பி நான் என்னடா செய்ய முடியும், நானே வரேன்னு சொல்லிட்டு மாறு வேஷத்தில் இங்கே இருக்கிறவங்க யாராக இருக்கும் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, வளையல் வியாபாரம் பண்ணால் நிச்சயம் எல்லாரும் பொண்ணும் வந்து கையை காட்டுவாங்க. நம்ம வளையல் போடுற கேப்பில் நிச்சயம் அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வருமா. அதே மாதிரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கம்மியான ரேட்டுக்கு வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க வளையல் எல்லாத்தையும். எல்லாத்துக்கும் வந்து கையில் வந்து வளையல் வந்து போட்டு விட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம வருமா. சரி, இது வரைக்கும் அந்த பொண்ணு இல்லவே இல்லை. அந்த பொண்ணை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கபிலன் கிட்ட காட்டணும், இந்த பொண்ணை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க வர்மா. ஒரு பக்கம் சிலம்பம் நடக்கிற போட்டியில் வந்து இந்த வாட்டி செங்கோட்டையன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், தோக்கடிக்கணும், அவங்க குடும்பத்துலேருந்து யாருமே வந்து கலந்துக்க கூடாது, கலந்துக்கிட்டாலும் தோற்று போய் நம்ம முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கணும்னு கொஞ்சம் பகை இருக்குது போல இருக்குது. அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து Ayali மாட்டுக்கு எதார்த்தமாக வரப்ப வளையல் வாங்கி போட்டுக்க மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க சொந்த பந்தம்லாம் சொன்னோன்னே கையை காட்டுறாங்க. வளையல் வந்து போட்டு விட்றாங்க. என்னது இவ்வளோ நேரம் பார்த்தா எனக்கு சகஜமாக வந்து தெரிஞ்சவங்க, ஆனால் இப்போ இந்த பொண்ணை பார்த்தா வித்தியாசமாக இருக்கே, ஒருவேளை இவ தான் அதிகாரியாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம Ayali மேலே சந்தேகப்படுறாங்க. இந்த பொண்ணோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நம்ம கபிலன் கிட்ட கேட்டே ஆகணும், இந்த பொண்ணாக இருக்க அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க வர்மா. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு தகராறு நடக்குது. அந்த இடத்துக்கு வேக வேகமாக நம்ம அயலியும் மூவ் ஆகிட்டு இருக்காங்க. என்னது அந்த பொண்ணை ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்து போயிட்டாலே, இப்போ என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம அயலியும் சிவாவும். அப்பன்னு பார்த்து இந்த ஊருக்குள்ளே எங்களை எதிர்த்து நிற்க யார் இருக்கா? இத்தனை நாளாக உங்கள் பெரிய குடும்பம் வந்து ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இன்றைக்கி நீங்கள்லாம் போட்டியிலேயே வந்து கலந்துக்க வேணாம், கலந்துக்கிட்டிங்கன்னா தோற்று போயிடுவீங்கடா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறாங்க. எங்கள் குடும்பத்துலேருந்து சார்பாக கபிலன் இருக்கா, கபிலன் வந்து வருவான் கலந்துப்பான்னு சொல்லி இந்திராணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இன்னும் திருந்தவே மாட்டேங்கிறியா? நாங்கள் சண்டை போடுறதுக்காக வரல, உன் குடும்பம் இப்போ தோற்று போக போகுது, சிலம்பத்தில் நாங்கள் தான் எட்டு பத்தி ஊர்லேயும் பெரிய ஆளுங்க, அப்படி இருக்கும்போது நீ தோத்துருவேன்னு சொல்லு. அக்கா என்னக்கா இங்கே பிரச்சனை, நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கபிலன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தம்பி சொல்கிறது முக்கியம் இல்லை தம்பி, ஜெயிச்சு ஜெயிச்சு காட்டணும். ஆமாண்டா கபிலா, இவங்க ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தோற்று போய் பயந்து போகிறதுக்கு இப்படியெல்லாம் ஒரு சாக்கான்னு சொல்லி அவங்க வந்து கிண்டல் அடித்து பேசணுன்னே நான் கலந்துக்கிறேன் போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தம்பி பார்த்துக்கலாம், அதுவும் எங்கள் குடும்பத்தோட கௌரவத்தை நான் காப்பாற்றுறேங்கிற மாதிரி கபிலன் வந்து சொல்லிவிட்டு அப்படியே போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்காக பேர்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சிவா சீனியர் எனக்கு தெரிஞ்சு கபிலன் தோத்துருவான் தான் நினைக்கிறேன், சரி பரவாயில்ல நம்ம அவனுக்கு பதிலாக கலந்துக்கிறோன்னு சொன்னால் அவன் ஏதாவது ஒன்று நினப்பான், என் குடும்பம் நீ யாடா அப்படின்னு சொல்லி அவன் வேற கேட்பான். பார்ப்போம், அவன் ஜெயிச்சானா பிரச்சனை இல்லை, அவன் தோக்குற மாதிரி இருந்தால் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கபிலன் வந்து ஜெயிக்கிற மாதிரியே தெரியல, அப்படியே கேஷுவலாக நிற்கிறப்ப குச்சியே சரியாக வந்து பிடிக்க மாட்டேங்கிறாப்புல. அப்பன்னு பார்த்து நீ உண்மையிலேயே வந்து இது மாதிரிலாம் சண்டையெல்லாம் முன்னாடினா பார்த்துருக்கியாப்பா அப்படின்னு சொன்னோன்னே கபிலன் வந்து செமையாக வந்து கம்பு சுற்ற ஆரம்பித்து சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் அவங்களால சமாளிக்க முடியல. கபிலன் அடிவாகிறானே, இப்போ போகிற போக்க பார்த்தா என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவா. ஏமா கபிலன் ஜெயிச்சிருவானா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி உதயபெருமாளுக்கே சந்தேகம் வந்துடுது. அப்பன்னு பார்த்து உதயபெருமாள் என்னப்பா இப்படி தான் உன் பையனுக்கு வாயால் மட்டும்தான் வந்து சண்டைக்கு வந்து போவானா, குச்சி எடுத்து சரியாக அவனுக்கு வீசக்கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசினோன்னே கபிலனாலையும் எதுவும் சமாளிக்க முடியல. சீனியர் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் போட்டியில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறேன், இந்த குச்சி கீழே விழுவுறதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கபிலா ஜெயிச்சிரு கபிலா, தோத்துறாத, அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி நம்மளால் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, அக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் ரித்திகா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இவர் சண்டையில் வந்து ஜெயிக்க மாட்டார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வர்மா ஒரு பக்கம் அயலியே தேடிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஒரு பொண்ணு இருந்தாலே எங்கே போனால், இப்போ தானே பார்த்தேன், எங்கே போயிருக்கா, ஒன்றும் புரியல. ஒருவேளை அங்கே சண்டை நடக்குதே அந்த கூட்டத்துக்குள்ளே Ayali இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவும் அந்த சண்டை நடக்கிற இடத்துல வந்து பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கபிலனால் செமையாக வந்து சண்டை போட முடியல. அவர் தோக்குற மாதிரி தெரியுது. குச்சி வந்து கீழே விழுவுது. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கீழே விழுவுறதுக்குள்ளே நம்ம சிவா வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன தம்பி குச்சியை மட்டும் பிடிச்சிட்டா நீங்கள் ஜெயிச்சதா அர்த்தமா? விடுங்க தம்பி, கபிலன் தோற்று போயிட்டான், இனிமேட்டு எங்கள் முன்னாடியெல்லாம் நிற்கவே கூடாது, இங்கேருந்து போங்க, இந்த குடும்பத்தோட மரியாதையே கிடையாது, எல்லாமே இனிமேட்டு எங்களுக்கு தான் முதல் மரியாதை, எப்போ பார்த்தாலும் இவங்க பணங்காசை கொடுத்துட்டு முதல் மரியாதை வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு கண்ணா அப்படின்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. கபிலன் வந்து தோற்று போயிட்டாப்புல. இந்த விஷயத்தை வந்து இந்திராணியால் ஒத்துக்கவே முடியல. அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, என்னடா கபிலா தோற்று போயிட்டியேடா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நான் முடிஞ்ச அளவுக்கு போராடினேங்க்கா, ஆனால் முடியல, என்ன பண்ணுறது, அவங்க ரொம்ப சூப்பராக வந்து சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம கபிலன். அந்த இடத்துல வர்மா அப்படியே வந்து Ayali இருக்காங்களான்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்து தேடிட்டு இருக்காங்க. எங்கே போனால் அந்த பொண்ணு, அந்த பொண்ணை வந்து கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துடலான்னு பார்த்தா என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு சொல்கிறப்ப சிவா வந்து பேசுகிறாங்க. அவங்க குடும்பம் தான் நானும், நான் வரேன், என்ன ஜெயிச்சதுக்கப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தம்பி வரிசையாக வந்து அப்படியே வந்து நில்லுங்க, உங்களையும் வந்து தோக்கடிக்கிறோம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, குச்சி கீழே விழுந்தால் மட்டும்தான் தோத்ததுக்கான அர்த்தம், சரி இவனை என்ன சமாளிக்க முடியாதா என்ன அப்படின்னு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் திமிரா வந்து அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்டைக்குன்னு தானே வந்திருக்கீங்க, ஒருத்தர் கூட மட்டும்தான் சண்டை போடுவீங்கன்னு எழுதியிருக்கா, இவர் பார்க்கறதுக்கு வந்து கம்பு சுத்த தெரியாத மாதிரி தானே தெரியுது, இவர் கூட வந்து சண்டை போட்டுட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சின்ன பையனை வந்து அடிச்சுட்டு ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்களான்னு Ayali வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அண்ணா என்னண்ணே இவங்க இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்லடா இவனையும் என்ன அடிக்கிறது என்ன பெரிய விஷயமா, நீ களத்தில் இறங்குடா பார்த்துக்கலாங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு சிவா வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்காக ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.